கொம்புமுறி விளையாட்டு நடந்ததாக மகளை மகேசன் அவர்கள் நேரில் கூறியிருக்கின்றார். அந்த அவருடைய அந்த கொம்பு என்கின்ற புத்தகத்தில் இது சம்பந்தமான விடயங்களையும் அறிய முடியும். எனவே இங்கு வந்திருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் இந்த அருமையான நிகழ்வினை கண்டு களிக்கும்படி கேட்டு எங்களுடைய இந்த ஆசிரியர் ஒரு விடயத்தை
இருக்கின்ற அத்தனை அன்பர்களுக்கும் சுருக்கமாக இந்த நேரத்திலே வணக்கத்தை அறிமுகமாக நாங்கள் கண்டுகொள்வதற்கு வழிவ- வழிவகுத்தவர் மகிழன் மகேசன் ஐயா அவர்கள்.
ஆன்மீக அதிதியாக கலந்து கலந்து கொண்டிருக்கின்ற கௌரவ மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளர் ஈனா தினேசகுமாரன் ஐயா அவர்கள். தாந்தாமலை சிறுமுருகன் ஆலய இந்த கொம்புமுறை விளையாட்டானது சிறப்பான முறையில் திரு கானா சிவகுருநாதன், விழாக்குழு உறுப்பினரும் ஆசிரியருமாகிய திரு சீனா தில்லைக்கூத்தன்.
கொண்டு போட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது வசதியா இருக்கு பார்க்க. உள்ளாரே நத்தடிக்கப்பட்டிருக்கிறது கொம்புக்கு மாத்திரம். பின்னர் இந்த பில்லியையும் வைத்துக் கொண்டு வரையப்பட்டிருக்கிறது. சரிதானே? இப்பொழுது இந்த ரெண்டு கொம்பும் இந்த பார்வையாளர்களுக்காக இந்த சைட்டாலே அவர்கள் நடமாடி வருவார்கள். இந்த பார்த்துக் கொள்ளலாம். கொம்புகள் கரையாக்கை, விற்பனை, விடத்தல், கோடிப்பூரி என்கின்ற நாலு வகையான மரங்களிலே இருந்து எடுக்கப்படுகின்ற பொருள். கரையாக்கை, விடத்தல், விற்பனை, கோணிப்புரி என்று சொல்லப்படுகின்ற நான்கு வகையான மரங்களில் இருந்து மாத்திரம் கொம்பாக பயன்படுத்திக் கொள்வார்கள். இதிலே வடசேரி கொம்பானது இப்பொழுது கொம்புக்கு தயவு செய்து ஆரம்பத்தில் ஏறி இருக்கிறார்கள் தம்பி. இந்த கொம்புக்கு இப்பொழுது அரிப்பை தூக்கி போடுகின்ற நிகழ்வு நம்ம இருக்கிறது. இங்கே செய்வார்கள், ஒவ்வொரு சேரியாக செய்வார்கள். இதே போட்டிக்கு செய்கிறது உண்மையிலே. ஆனால் இங்கே போட்டியை காண்பிக்கவில்லை. போட்டியை காண்பித்தால் எல்லாரும் வருவார்கள். வடசேரியாக்கள் அவர்களுடைய முந்தாமல் காட்டுவதற்காக செய்கிறோம். வருங்காலத்தில் நீங்கள் போட்டியோடு செய்து கொள்ளுங்கள். வடசீனர் இணைந்து போடுவார்கள். இப்படியாக நாங்கள் இந்த விளையாட்டிலே ஒரு ஒற்றுமை தன்மையோடு இரண்டு சேரியரையும் பயன்படுத்திக் கொள்கின்றோம். இதிலே மரவளையம் எங்கோ இருக்கிறது. ஏன் இவர்கள் அதற்கு பக்கத்தில் இருக்கிற மரத்திலே கொண்டு கொம்பை கட்டுகிறார்கள் என்று நினைப்பீர்கள். சரிதானே? மறைக்காதீர்கள், மறைக்காதீர்கள்.
நாங்கள் கொம்பை பூட்டி போட்டு காட்டுவோம். நீங்கள் கொஞ்சம் விடுங்க, அவங்க அவங்க செய்யட்டும், விடுங்க. ஆகையும் ஆகையும் இந்த ஒரு தருணம் தான் இப்பொழுது இந்த கொம்பை புணர் புணர வைக்கின்ற அந்த சம சந்தர்ப்பத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மற்றாக கொஞ்சம் விலகுங்க, நீங்க கொஞ்சம் விலகுங்க. கொம்பு பூட்டுறதுல பெரிய பிரச்சனை போகுது. இந்த பிரச்சனை சரியாகனா கிட்டத்தட்ட கொம்பு பூட்டி முடிஞ்ச மாதிரி தான். இதுலதான் பிரச்சனை உருவாகுற ஒரு இடம். ஆகையினால இதை நாங்க சரியான முறையில இந்த இடத்தை கடந்துட்டோம்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு அதுக்கு பிறகு பெரிய அளவிலான வேலைகள் இருக்காது. எனவே.
பிடிக்க மெத்தவும் சோழி தின்னானாதீனம் தின்னானா தின்னானாதீனம் தின்னானா தின்னானாதீன தின்னானா தின்னானாதீன தின்னானா.
காப்பாணி மங்கையர் மன்மதம்பல் கந்தங்கோ
வர சொன்னாரடி மன்னவரே, என்னை வர சொன்னாரடி மன்னவரே.
மஞ்சள் குருவி போலவே மாடி நிறைந்ததோரோ மல்லிகை பூ மஞ்சள் குருவி போலவே மடி நிறைந்ததோரோ மல்லிகை போ தெரிவித்தென் செரியான் சிறுகனலோடி தென் செரியான்.
மலைக்குரத்திக்கு மையல் கொண்டு மணிபவளம் வாழையல் விற்று இணை பூனம் தன்னிலே கண்டவுடன் வேலர் வேங்கை மரமானார் தோழியரே, வேலர் வேங்கை மரமானார் தோழியரே. மாடல் கொண்டு வீசுங்கடி, நீங்கள் வெள்ளி மாடல் கொண்டு வீசுங்கடி.
காற்றோரம் சேராம்பி கட்டி அங்கே நின்று மாடைதான் பொருது. ஆற்று ஓரம் சேராம்பி கட்டி அங்கே
அங்கே நின்று படை பொருது தோற்று வாரான் பட சரியா அவனை துடைப்பங்கட்டால அடியுங்கடி, நீங்க துடைப்பங்கட்டாலே அடியுங்கடி. தின்னானாதின தின்னானா தின்னானாதின தின்னானா தின்னானாதின தின்னானா தின்னா.
இருவரும் இனிமையாக பாடக்கூடியவர்கள். அவருடைய பாடலை கேட்பதற்கு உங்களுக்கு ஆசையாக இருந்திருக்கும். இருந்தாலும் நேரத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் கொம்பு இப்பொழுது அந்த இரண்டு கொம்பினுடைய பில்லியோடும் சேர்த்து கட்டப்படுகிறது. இதுல எல்லாரும் இதுல நின்று நெல்லு கட்ட தேவையில்லை. அது அந்த கொம்பினுடைய நெஞ்சு பகுதிக்கு சாத்துவதனால் அதனை நெஞ்சடி பலகை என்று சொல்வார்கள். அது எட்டுக்கு பலகை என்று சொல்லப்படுகிறது.
என்பன அடுத்த சமூகத்திற்கு கையளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த விழா கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொன்றிலும் மில்லாண்டி தவட்டன் காயாம் தென் சரியான் சன்
கொஞ்சம் கொஞ்சம் ஆப்பா ஆப்பா ஆப்போ வைக்க முதல் தென்சேரியில் ஆப்பா சொல்லிட்டீங்களா?
மரத்திலே போடப்பட்டிருக்கின்ற மரவளையமும் நான்கரை அடி உயரத்தில் தான் இருக்க வேண்டும். இந்த அளவு பிரமாணங்கள் ஆலயத்தின் ஊடாக வருகிறது. முதலில் சித்திவிநாயகர் கண்ணகி அம்மன் ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கு கொம்புக்கான பூர்வாங்க பூசைகள் நடைபெற்று தற்போது அது முனைக்காடு ராமகிருஷ்ணா விளையாட்டு மைதானத்திலே இந்த கொம்பு
அவர்கள் தயவு செய்து கொஞ்சம் விலகி செல்லுங்கள். இதிலே செய்யக்கூடிய இளைஞர்கள் வழிகாட்டக்கூடிய தூக்கங்கள் தூக்கங்கள் இங்கே சுபமேலால போற ரைட் படியா ரைட்டா இழுங்க. அந்த கைதை பிடிங்க, அந்த கைதை பிடிங்க, மற்ற கைதையும் பிடிங்க. வடசேரி தென்சேரி இருசாராரும் நீங்கள் இந்த கயிறு இழுக்கின்ற இடத்திற்கு செல்லலாம். இழுப்பதற்காக குறிப்பிட்ட நபர்கள் இந்த இடத்திலே இருக்கு. அவுட் ஆச்சு. இரண்டு சாராரும் தயார் என்றதன் பிற்பாடுதான் தூக்க வேண்டும். எப்பொழுதோ மரவளையத்திலே மரவளையம் போடுகின்ற வேலை வேலையும் இதில் இழுத்து போடுங்கள். வடசேரியினர் இங்கே இழுத்து போடுங்கள்.
நீங்களும் அரிப்பு கோர்க்க வேணும், இல்லாவிட்டால் உங்களுக்கு பிரச்சனையா போய்விடும். ரெண்டு சைட்டாக்களும் ஒரே சரவையிலே. சரி சரி, நீங்க விட்டுக் கொடுங்க. வடசேரியினர் விட்டுக் கொடுங்கள். தென்சேரி மரவளையத்தை போட்டதன் பிற்பாடு மரவளையத்தை போட்டதன் பிற்பாடு இல்ல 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 இருந்தால் மாத்திரம்தான் அரிப்பை கோர்க்க முடியும். எனவே அங்கே பார்த்தீர்களாக இருந்தால் செவ்வாய் குத்தி கிளி வடந்தாங்கியை பொருத்துவதில் சில சிரமங்கள் இருக்கிற காரணத்தினால் வட இன்னும் செவ்வாய்.
தந்தையினுடைய வீரத்தை வெளிக்காட்டுவதற்காகவும் கண்ணகியினுடைய புகழை வெளிக்காட்டுவதற்காகவும் வடசேரி தென்சேரி என்று தந்தை வழியாக பிரிந்து கலை அம்சம் வெளிக்காட்டுகின்றது. இந்த கொம்பு முறி விளையாட்டால்.